Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையில் ஒரே நேரத்தில் எழுபத்தெட்டு சார்பதிவாளர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கார்கள் சார். நிர்வாக வசதிக்காக மாற்றினதா சொல்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் மாற்றுறதுல எதுவும் பிரச்சனை இல்லை சார். ஆனால் சென்னையில் இருக்கிற எழுபத்தெட்டு பேரையும் மாற்றிருக்கிறது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ரெட்ஹில்ஸ் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ரெண்டாயிரம் கோடியும், திருச்சி உறையூரில் ஆயிரம் கோடியும் கணக்கில் காட்டாதது ஒரு சோதனையில் தெரிய வந்திருக்கு சார். இது குறித்து உங்களுக்கு பார்வை என்ன?
இல்லை, எழுபத்தி எட்டு இன்ட்டு இருபத்தஞ்சி லட்சம் கணக்கு போட்டுங்க. ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சி கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டு சங்கர நாராயணன் இவர் தான் அமைச்சருடைய பிஏ. அவர் கோயம்புத்தூரில் ஒரு ஒரு ஏசியாக இருந்தார், assistant commissioner of commercial tax. அப்போது எப்படி திருடுவது என்பது அவருக்கு நல்லா தெரியும். அவர் கோயம்புத்தூர்லேயே அவருக்கு ஒரு ஒரு இரநூறு முந்நூறு கோடி சொத்து இருக்குது. இவர் தான் அமைச்சரிடம் தேடி வழியக்க சென்று மூர்த்திட்ட, ஐயா என்னை வந்து நான் கோயம்புத்தூர் திருப்பூரில் வேலை பார்த்துருக்கேன், என்னால் நீங்கள் கோயம்புத்தூர் ஜோன் தான் தமிழ்நாட்டில் வந்து அப்போ க சேல்ஸ் டேக்ஸ் இருக்கும்போது தமிழ்நாட்டிலேயே பதினஞ்சு கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய இந்த கமர்ஷியல் டேக்ஸில் ஒரு எண்பது சதவீதம் வருகிற மாவட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கோ கோவை சுற்றி இருக்கிற கோவை, ஈரோடு, கரூர், திருப்பூர், இதுதான் ஃபேக்ட்ரிஸு, கார்மெண்ட்ஸு, இண்டஸ்ட்ரியல்ஸு, ஃபவுண்ட்ரி வேறு எங்கேயுமே இல்லை.
நிறைய ஃபேக்ட்ரி நிறுவனம்
தென்கிழக்கு, அதாவது இந்தியாவுடைய மான்செஸ்டர் பம்பாய், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். அப்போ எல்லா தொழிலுமே அப்போ எப்படி திருடுவது என்பது, கொள்ளையடிப்பது என்பது அவருக்கு தெரியும். யாருக்கு? சங்கர நாராயணன். அவர் தான் இப்போ அரசு சீனியர் பிஏ. அவர் தான் இப்போ அங்கே வந்து உட்கார்ந்து இப்போ எழுபத்தி எட்டு பேருக்கு ஒரு ஆள் இருபத்தஞ்சி லட்ச ரூபா வாங்கியிருப்பார். எழுபத்தஞ்சி லட்சம்னா ஒரு இருபது கோடி ரூபா அமைச்சர் வீட்டுக்கு போயிருக்கும், அமைச்சர் வீட்டுக்கு போயிருக்கும். இதுதான் இவ இவ இவர்களுடைய பணி. இப்போ இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெட்ஹில்ஸில் வருமான வரு வரித்துறை நுண்ணறிவு பிரிவு, அதாவது இன்கம் டேக்ஸ் இன்டெலிஜென்ஸ், இவங்க இவங்க போய் ரெய்டு பண்ணியிருக்காங்க. ரெய்டு பண்ணதில் அதே போல் திருச்சி உறையூரில் உறையூரில் வந்து அமைச்சர் நேருவுக்கு சொந்தமான நிறைய பத்திரப்பதிவு நடந்திருக்குன்னு சந்தேகம். இரண்டு பக்கம் இங்கே வந்து சேகர் பாபு, சேகர் பாபு தாண்டி g square பத்திரப்பதிவு நடந்திருக்குன்னு போயிருக்காங்க. இதில் இங்கே ரெண்டாயிரம் கோடி, அங்கே ஆயிரம் கோடி, ஆக மூணாயிரம் கோடி. மொத்தம் மூணாயிரம் கோடி இல்லை, ஒவ்வொரு இடத்துலையும் மூணாயிரம் கோடி.
இது அதாவது முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே பத்திரப்பதிவு நடந்தால் உடனே யாருக்கு தகவல் கொடுக்கணும்? இன்கம் டேக்ஸுக்கு தகவல் கொடுக்கணும். வருமான வரித்துறைக்கே இவனுக்கு முப்பது லட்சம் எப்படி வந்தது? முப்பது லட்ச ரூபா இவன் வரி கட்டியிருக்கானா? முப்பது லட்ச ரூபா இவன் எலிஜிபிளா? முப்பது லட்ச ரூபாய்க்கு வந்து இவன் சொத்து வாங்குறான், பேன் கார்டு இருக்கா? இவன் உண்மையாக வருமான வரி கட்டியிருக்கானா? இல்லை விற்றவனுக்கு முப்பது லட்ச ரூபா எலிஜிபிளா, வாங்கினவனுக்கு முப்பது, இதெல்லாம் யார் முடிவு பண்ணணும்? வருமான வரித்துறை தான் முடிவு பண்ணணும். ஆனால் இந்த இதை யாருக்கு தகவல் கொடுக்கணும்? வருமான வரித்துறைக்கு யார் கணக்கு கொடுக்கணும்னா Sub register கொடுக்கணும்.
Sub register.
எட்நூற்றி நாற்பத்தி எட்டு sub register Tamil Nadu முழுக்க இருக்காங்க. அப்போ இவர்களை இந்த கணக்கை தயவுசெய்து இன்கம் டேக்ஸ் கொடுத்துடாதீங்கன்னு இவர்களுக்கு பத்து சதவீதம் கொடுக்கப்படுது, ஐந்து சதவீதம் கொடுக்கப்படுது. அப்போது ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் குறைந்தது ஒரு மூணுலேருந்து அஞ்சு கோடி ரூபாய்க்கு பத்திரப்பதிவு நடக்குது. குறைந்தபட்சம் அஞ்சு கோடி ரூபாய்க்குன்னா நீங்கள் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் போட்டால் எவ்வளோ ஆச்சுன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா, இல்லை குறைந்த இருபது லட்ச ரூபா யாருக்கு பகிர்ந்து கொடுக்கப்படுதுன்னா சப் ரிஜிஸ்ட்ரார், அங்கே இருக்கிற கிளார்க்கு, பத்திர எழுத்தாளர், அத்தனை பேரும் பிரித்து மே மேலே ரிஜிஸ்ட்ரார், ஐஜி, ஒவ்வொரு உயரதிகாரி வரை போகுது. இதை யார் கண்டுபிடிச்சிருக்கணும்னா அமைச்சர் கண்டுபிடிச்சிருக்கணும், அமைச்சர் அலுவலகத்தில் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்கணும். இதுக்கு ஒரு ஐஜி இருப்பாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஐஜி, பத்திரப்பதிவுத்துறை தலைவர், அவர் கண்டுபிடிச்சிருக்கணும். அடிஷனல் ஐஜி கண்டுபிடிச்சிருக்கணும். டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளர் கண்டுபிடிச்சிருக்கணும், டிஐஜி கண்டுபிடிச்சிருக்கணும். யாருமே கண்டுபிடிக்கிறது இல்லைன்னா இந்த இந்த பத்திரப்பதிவுத்துறை என்பது கோடி கோடியாக கொட்டு லஞ்ச தொழில் புழங்குகிற மிகப்பெரிய துறை எதுன்னு கேட்டிங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான். இப்போ இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எனக்கு தெரிஞ்சு சே சேத்துப்பட்டில் ஷாப்பர் ஷாப்பில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குல்ல, ஒரு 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 முந்நூறு நானூறு கோடி ரூபாய் போகும் அந்த பில்டிங்கு. அந்த பில்டிங்கை கை வேற ஒருவர் இன்னொருத்தர் விற்கிறார். விற்கிற பொழுது அந்த லேண்டு வேல்யூ மட்டும்தான் போடுறார், பில்டிங் வேல்யூ போடல. லேண்டு அப்போது பில்டிங் வேல்யூ அதிகமாக, லேண்டு வேல்யூ அதிகமாக? பில்டிங் வேல்யூ தான் அதிகமாக இருக்கும். அப்போது அந்த அது எனக்கு அந்த அந்த பத்து அந்த அந்த பேப்பர் என்கிட்ட வந்தது. நான் சொல்லுறது ஒரு ஏழு பத்து வருஷத்துக்கு முந்தி இதை செய்தியாக்குங்கன்னு. எங்கே போய் செய்தியாக்குறது? ஊடகவியலாளருக்கு பணம் வருது. எனக்கு பணம் கொடுத்தாங்க, நானே வாங்கலை அதை. என்ன காரணம் கேட்டீங்கன்னா வாங்கினா உண்மையை போட முடியாது. இதனால் நான் பத்திரிக்கை நடத்துகிற காலத்தில் நீங்கள் சிவில் சப்ளைலேருந்து பணம் கொடுப்பான், பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் ஃப்ரீ அடிச்சுக்க சொல்லுவான். யாருக்கு? ஊடகவியலாளர். ஏன்னா க கலப்பட பெட்ரோல் அடிப்பாங்கன்னு செய்தி போட்டான்னா இப்போ எவனும் பெட்ரோல் அடிக்க போக மாட்டான். மக்கள்கிட்ட வரக்கூடிய அவேர்னஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாமல் தடுக்கிற தடுப்பு யார்? சீன பெருஞ்சோர் யார்? ஊடகவியலாளர் தான். இப்போ ரெஜிஸ்டாருக்கு ரிஜிஸ்டார்ன்றது பத்திரிகையாளருக்கு பணம் போகுது. அதே போல் நீங்கள் விஜிலன்ஸுக்கு பணம் போகுது. இதில் மூணாயிரம் கோடி நாலாயிரம் கோடினா ஏன் மத்திய வருமான வரி புலனாய்வுத்துறை ஏன் அது அது மாதிரி ரைடே பண்ணல? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? திருச்சி உறையூரில் நேரு, இங்கே g square, அவ்வளோதானா? வேறு தமிழ்நாட்டில் வேறு பத்திரப்பதிவுத்துறையே இருக்கா இல்லையா? எட்நூற்றி நாற்பத்தி எட்டு நீங்கள் sub register office இருக்குது, அங்கெல்லாம் போயிருக்கணுமா இல்லையா? முப்பது லட்சத்துக்கு மேலே யார் யாருக்கு நீங்கள் இப்போ பத்திரப்பதிவு பண்ணீங்க? அவன் வருமான வரி கட்டியிருக்கானா? இந்த ஆய்வே நடத்தலையே. அப்போ வருமானத்துறை வரித்துறை அது அதிகாரிகள் ஆளே இல்லையா? நேருவும் ஜி ஸ்கொயரும் தான் டாக்ஸரா வரி கட்டுறவங்களா? குற்றவாளிகளை யாரு கேட்டீங்கன்னா வருமான வரித்துறை தான். வருமான வரித்துறை அமலாக்கத்துறை தான். இவர்கள் வேலை சரியாக செஞ்சிருந்தா மாநில அரசாங்கத்தில் லஞ்சம் லாவண்யம் ஊழலும் நடக்காது. ஊழலுக்கு இவர் நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலை நடவடிக்கை எடுக்கணும்னு ரகுபதி ஒரு ஃபைல் அனுப்புகிறார் ஆளுநருக்கு. ஆளுநர் விஜயபாஸ்கர் மேலையும் வீரமணி யார்? பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், இவர் ஹெல்த் மினிஸ்டர், ரெண்டு பேரும் நடவடிக்கை எடுப்பதை ரெண்டு வருஷம் போட்டு வச்சிருக்காரு. யார் சொல்கிறா? ரகுபதி. ரகுபதி மேலே ஊழல் வழக்கு இருக்குது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மேலே நீங்கள் போன அரசாங்கம் இருக்கும்போது போட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. அவர் மேலே வழக்கு இருக்குது. அந்த வழக்கை யார் விசாரிப்பா? எந்த காவல்துறை அதிகாரி விசாரிக்க முடியுமா? சட்டத்துறை அமைச்சரை எந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஸ்டேட்மெண்ட் வாங்க முடியுமா? இல்லை எந்த டிசி போக முடியுமா? ஆக திராவிட இயக்கம்னாலே ஊழல் இயக்கம்தான். அதிமுக திமுக ரெண்டுமே ஊழலுடைய ஊற்றுக்கள், அது ஆர்டிஷியன் ஊற்றுக்கள். தண்ணியை வந்து பீச்சிட்டு அடிக்க முடியல. எங்கே நீங்கள் நெய்வேலியில் நிலக்கரி தோண்டும் போது தண்ணி எப்படி அடிக்கும்? நீர் ஊற்றுக்கள் எப்படி அடிக்கும்? நீங்கள் ஒரு ஒரு நூறு அடி உயரத்துக்கு அடிக்குமா? அதே போல் இவர்கள் ஊழல் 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 ஊழலுடைய ஒட்டுமொத்தமான ஜீவராசிகள் தான் இந்த திமுக அதிமுக. இவர் ஊழல் பண்ணதாக அவர் நடவடிக்கை எடுப்பார், அவர் ஊழல் பண்ணதாக இவர் நடவடிக்கை எடுப்பார். ஆக ரெண்டு பேரையும் கண்காணிக்கக்கூடிய யார் யார் ஆள் யார்? டெல்லியில். அது பெரிய ஊழல், பெரிய ஊழல். ஆக மக்களை ஏமாற்றப்படுகிறார்கள். அரசியல் சாசன சட்டம் மீறப்படுகிறது. தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தாங்கிற ஒரு அமைப்பு, லஞ்சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய லோக் ஆயுக்தா அமைப்பை இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வருவதற்கான ஒரு சதவீத முயற்சியோடு இல்லை. சகாய ஐஏஎஸ் தான் கத்திட்டே இருக்கார், லஞ்சத்தை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், லஞ்சத்தை தவிர நஞ்சத்தை நிமிர். யார் எங்கே ஏதாவது நடக்குதா? அவர் கத்தி கத்தி ஓஞ்சி விஆர்எஸ் கொடுத்துட்டு அவருக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தானுங்க, அதையும் எடுத்துட்டானுங்க. ஏன்னா அவர் விஓ கொல்லப்பட்டதை கண்டித்து அறிக்கை கொடுத்ததனுடைய விளைவு அரசாங்கத்துக்கு ஜாலரா அடிக்கலை. இதனால் அவர் கொடுத்த போலீஸ் பாதுகாப்பையும் எடுத்துட்டாங்க. அப்போ இப்போ பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அலுவலகங்களில் எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது லட்சம் கோடி, எவ்வளவு? ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, பத்து இருபது லட்சம் கோடி வரி ஏமாற்றப்பட்டிருக்கும். வருமான வரி ஏமாற்றப்பட்டிருக்கும். நீங்கள் வருமான வரித்துறை புலனாய்வு ரெண்டோடு நின்றுச்சு. எல்லா பக்கம் போயிருக்கணுமா இல்லையா?
ஒரு ஆயிரம் சப் ரிஜிஸ்டார் எட்நூற்றி நாற்பத்தெட்டு எட்நூற்றி நாற்பத்தெட்டில் குறைஞ்சது ஒரு அலுவலகத்தில் ரெண்டாயிரம் கோடி நடந்ததுன்னா ரெண்டாயிரம் எட்டு எட்நூற்றி நாற்பத்தஞ்சு எத்தனை எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ஏறக்குறைய இல்லை ஒரு லட்சம் கோடிக்கு மேலே போகும். ஒரு லட்சம் கோடி வரி ஏய்ப்பு பத்திரப்பதிவுத்துறையில் மட்டும் நடந்திருக்கிறது. இதை மத்திய அரசாங்கமும் கண்டுக்கல, மாநில அரசாங்கம் செய்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் அமைச்சர் மூர்த்தியுடைய திரும்ப அவர் மகன் கல்யாணம் பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபா செலவு ஆ நடந்தது கேள்விப்பட் கேள்விப்பட்டீங்களா?
அதான் அந்த மொய் விருந்தெல்லாம் நடத்துனாங்க.
ஆ நூறு கோடி. இந்த நூறு கோடிக்கு எப்படி வந்தது மூர்த்திக்கு? சாதாரண ஒரு கல்குவாரி நடத்திட்டு இருந்த ஆள் அவர். அப்போ அமைச்சராக திமுகவில் இருந்தால் எல்லாமே கல்குவாரி நடத்துவான். கல்குவாரி நடத்துறது எதுக்கு? நீங்கள் சட்டவிரோதமாக வாங்கின பர்மிட்டை விட அதிகமாக லாரியில் கடத்தி விற்கிறதுக்கு அரசியல் தேவை, மாவட்ட செயலர் தேவை. அதிமுக வந்து அதிமுக பார்த்துக்குவான், திமுக வந்தால் திமுக பார்த்துக்குவான். இரண்டு பேருமே மாறி மாறி ஒருத்தர் பார்த்துக்குவாங்க. உதாரணத்திற்கு நீங்கள் தேனி தேனியில் தேனி திண்டுக்கல் எடுத்துட்டிங்கன்னா ஐ பெரியசாமி அமைச்சராக இருப்பார், இல்லை ஓபிஎஸ் அமைச்சராக இருப்பார். ஓபிஎஸ் அமைச்சராக இருந்தால் ஐ பெரியசாமி பார்த்துக்குவார், ஐ பெரியசாமி அமைச்சராக இருந்தால் ஓபிஎஸ்ஸை பார்த்துக்குவார். இதுதான் எங்கள் தேனி திண்டுக்கல் உறவு. அப்போது இது யார் நடவடிக்கை எடுப்பது? கல் குவாரி இல்லீகலாக நடக்குது, மணல் குவாரி இல்லீகலாக நடக்குது, சவுடு மண்ணு இல்லீகலாக நடக்குது. பொன்முடியில் எல்லா கேஸும் விடுதலை ஆயிடுச்சு. எப்படி விடுதலை ஆயிடுச்சுன்னா, நீங்கள் அரசு அவ அவர்கள் இருக்கிற காரணத்தினால அரசு அரசு தரப்பு காவல்துறை, அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் நீங்கள் சாட்சிகளை ப்ரொடியூஸ் பண்ணல, சாட்சியங்களை கொடுக்கல. அதனால் நீதிபதி என்ன பண்ணார்? எந்த ஆவணங்களும் இல்லை. ஆவணங்கள் இல்லாமல் அவரை தண்டனை கொடுக்க முடியாது. ஆவணங்களை கொடுக்க வேண்டியது யார்? மாநில அரசு, போலீஸு. நடவடிக்கை எடுக்கலை. அப்போ என்ன ஆகிப்போச்சு? வழக்கு தள்ளுபடி ஆகிப்போச்சு. அப்போது வழக்கு போடுவது எதிர்கட்சி. அதிமுக ஆட்சி காலத்தில் வழக்கு போட்டாங்க. திமுக வந்த பிறகு அரசு இயந்திரம் பூராம படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. அரசு இயந்திரம் பொன்முடியை மீறி அங்கே செயல்படாது. அப்போ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி பொன்முடிக்கு ஏவல் அதிகாரியை மாறி போன பிறகு மக்களுடைய வரிப்பணத்தை சம்பளமாக வாங்கக்கூடிய அந்த அதிகாரி என்ன பண்ணுவார்? எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டார். கோர்ட்டில் எவிடன்ஸ் இல்லைன்னா கோர்ட்டில் கேஸு தள்ளுபடி ஆயிரும். அப்போது இந்த நாட்டில் சவுடு மண் திருடப்படுது, குவாரி திருடப்படுது, மணல் ஆற்று மணல் திருடப்படுகிறது, எல்லாமே திருடப்படுகிறது, மக்களுடைய வரிப்பணம் திருடப்படுகிறது. அப்போ மத்திய இதை க க கட்டுப்படுத்தக்கூடிய மத்திய வருமான வரி இடி ரெண்டு பேருமே அரசியலுக்காக வந்து நடவடிக்கை எடுப்பான். அரசியல் பேர முடிஞ்சுன்னு அவனை விட்டுட்டு போயிடுவான். அப்போ யார் இதை காப்பாற்றுவது?
பல லட்சம் கோடி எனக்கு தெரிஞ்சு எட்நூற்றி நாற்பத்தெட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஊழல் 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 தான். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஒரு ரிஜிஸ்டர் சப் ரிஜிஸ்டரை டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு எவ்வளவு இருபத்தஞ்சி லட்சம். ஆ இதை சங்கர் நாராயண மூர்த்தியும் பல கோடி ரூபாய் திருடியிருக்காங்க. பல கோடி ரூபாய் இதில் மக்களுடைய வரி பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. யார் நான் நடவடிக்கை எடுப்பது? யார்கிட்ட போய் கேட்பது? கருணாநிதிதான் சொல்லுவார், க மனிதன் சூதானமானால் கங்கையில் குளிக்கலாம், கங்கையே சூதானமானால் எங்கே போய் குளிக்கிறது? அதுதான். ஆக மத்திய வருமான வரித்துறையும் ஊழல், இடியும் ஊழல், வரும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் ஊழல், ஸ்டேட் விஜிலன்ஸும் ஊழல். அப்போ எங்கே போய் இதை நடவடிக்கை எடுப்பது? ஒரு டீமு ஒரு கார் எடுத்துக்குவானுங்க. கார் எடுத்துகிட்டு த தமிழ்நாட்டில் எங்கெங்கே குவாரி நடக்குதோ மாதம் மாமூல் போயிட்டு வந்தான்னா அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வசூலாயிரும். அஞ்சு லட்ச ரூபா வசூலாயிரும். இப்படி தான். அப்போ மக்கள்கிட்ட செய்தி போய் சேராமல் அனைத்து வ வழியிலும் தடுக்கப்படுகிறது. தடுக்கப்பட்ட பிறகு மக்களை உண்மையே ஒன்றுமே தெரியல. மக்கள் தேர்தல் வந்த பிறகு யார் யாருக்கு ஓட்டு போடுறான்? ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு இந்த ஊழல்வாதிக்கே ஓட்டு போடுறான். இதுதான் இந்த பத்திரப்பதிவுத்துறையில் நடக்கிற ஊழல். ஏறக்குறைய எல்லா பத்திரப்பதிவு பதிவுத்துறையிலையுமே நீங்கள் டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட பணத்தை கொடுத்தீங்கன்னா நீங்கள் போலி பட்டா போலி பத்திரம் இப்போ பல கோடியை பல லட்சத்தை வாங்கிட்டு பதிவு பண்ணி கொடுத்துருவான். அதுக்கு பிறகு தான் போட்டா ஒட்டணும்னு வந்தது. போட்டா ஓட்டுறதுக்கு முந்தைய ராமசாமி கந்தசாமி கந்தசாமி ராமசாமி விட்டு அவன் மிகப்பெரிய ஊழல்வாதிகளாக யார்? சப் சப் ரிஜிஸ்டார் தான். இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்தா அந்த சீட்டுக்கு வர்றான். அப்போ இருபத்தஞ்சு லட்ச ரூபா எதுக்கு கொடுத்து வர்றான்? சைதாப்பேட்டை ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ஐம்பது லட்ச ரூபா வருஷத்துக்கு எவ்வளவு? அந்த சீட்டுக்கு வந்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தா வரணும். இதுதான் வீரமணி. இப்போ யார் செய்கிறா? மூர்த்தி சங்கர நாராயணன் கும்பல் செய்து. இதை யார் தடுப்பது? மத்திய வருமான வரித்துறை புலனாய்வு ரெண்டே இடத்துல தான் இந்தியாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் ரெண்டே ரிஜிஸ்டர் ஆஃபீஸாக வேலை பார்க்குது. எங்கே? ஒன்று ரெட் ஹில்ஸில், ஒன்று திருச்சி உறையூரில். வேறு எங்கேயுமே வேலை பார்க்கல, எங்கேயுமே அது போகல, வழி தெரியல. நேராக போகிறாங்க, திருப்பிட்டு வந்துடுறாங்க. அப்போது ஊழலுக்கு ஆதரவாக இருப்பது இப்போ மத்திய புலனாய்வுத்துறையா இல்லை மாநில புலனாய்வுத்துறையா? ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம். இரண்டு ஊழல் துறைகள் தான்.
rahul gandhi எம்பி பதவி தகுதி நீக்கம் தொடர்பான வழக்கில் rahul gandhi வந்து மேல் மேல்முறையீடு செய்கிறாரு. அந்த வழக்கை குஜராத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, குஜராத் நீதிமன்றம் தள்ளுபடி செய்வதை அரசியல் கலந்து இருக்கிறது. அதாவது அரசியல் கலப்பில்லாமல் அந்த தீர்ப்பு வர வரவில்லை என்பதற்கு பல உதாரணங்களை நம்ம காமிக்க முடியும். உதாரணத்திற்கு நீங்கள் போலி என்கவுண்டர் வழக்கில் சொ சொராபுதீன் வழக்கில் அமித்ஷாவை அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்ததற்காக நீங்கள் தலைமை நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி சதாசிவத்திற்கு கேரளா ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டது என்று கிசுகிசுக்கள் செய்திகள் பத்திரிகையில் வந்ததை நாம் அறிவோம். நீதித்துறையில் அரசியல் கலப்பு இருக்கிறது என்பதை பல உதாரணங்களை நம்ம காமிக்க முடியும். முதல்ல த தலைமை நீதிமன்ற ரஞ்சன் கோகாய், நேர்மையான உச்ச நீதிமன்ற நீதிபதி. அவர் நீங்கள் அவர் அவர் மீது பாலியல் வழக்கு யார் கொடுக்குறான்னா, நீங்கள் உச்ச நீதிமன்ற டெல்லியில் இருக்கக்கூடிய அவ அவருடைய வீட்டில் துப்புரவு பணியாளர் வழக்கு வழக்கு கொடுக்குது. யார் மேலே? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மேலே, ரஞ்சன் கோகாய். இந்த வழக்கு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு என்று அந்த நேரத்தில் பேசப்பட்டது. அவர் பிஜேபிக்கு எதிராக இருந்தார். அதன் பிறகு அவர் இந்த இந்த வழக்கு வந்து இந்தியா முழுக்க சர்ச்சையாகுது. சர்ச்சையான பிறகு அவர் பிஜேபியில் இணைந்து கொள்கிறார். பிஜேபி எம்பி ஆயிட்டார். பிஜேபி எம்பி ஆயிட்டார். அப்போது ஒரு ஐந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இப்போ பத்திரிகையில் சந்திக்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் முந்தி நம்ம பார்த்துருப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தலைமை நீதிபதியே எல்லா வழக்கையும் அவரே எடுத்துக்கிறாரு, எங்களுக்கு வழக்கே வருவதில்லை, நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் சும்மா உட்காந்துட்டு நீங்கள் இப்போ பேப்பர் படிச்சுட்டு போகிறோம், முக்கியமான வழக்கு பூரா யாருக்கு போயிடுது, தலைமை நீதிபதிக்கு போயிடுதுன்னு பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய அளவு யார் அவர்கள்? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். அப்போ அவ அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் இருக்கிறது, அரசியல் அழுத்தம் இருக்கிறது. அப்போ ராகுல் கே கேஸில் குஜராத் உயர்நீதிமன்றத்தில் அழுத்தம் இருக்காதுன்னு எப்படி நம்ம நம்ப முடியும்? அதே போல் இப்போ ஒரு ஷா என்ற ஒரு நீதிபதி ஓ ஓய்வு பெறுகிறார். அவருக்கு பிரிவு உபச்சார விழா நடக்குது. நீங்கள் தலைமை நீதியரசர் சந்திரசூட் தலைமையில் அவர் தன்னுடைய வேதனை எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு இந்தி பாட்டை சொல்கிறார். மேரா நாம் ஜோக்கர் நே ஹை அப்படி என்ன கேட்டால், நான் ஒரு காமெடியனாகத்தான் நான் கடைசி காலத்தில் இருந்தேன். யார் சொல்கிறது? யார்? ஒரு சாதாரண ஏட்டையா இல்லை, ஒரு செலெக்ஷன் மேஜிஸ்ட்ரேட் இல்லை, மா ஒரு ஒரு மா மாவட்ட உரிமையல் நீதிமன்ற நீதிபதி அல்ல. யார் சொல்லுவது? யார்? உச்ச நீதிமன்ற நீதிபதி. அப்போது அவருக்கு என்ன, ஏன் ஜோக்கராக இருந்திருக்காரு? அரசியல் அழுத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது rahul gandhi வழக்கு என்பது அவரை தேர்தலில் பணி செய்ய விடாமல் சுருக்குகிற ஒரு பணி தான் அங்கு நடந்திருக்கிறது. ஆனால் உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு இறுதி வாய்ப்பு அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலுமே ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி இரண்டு பேருமே இதை விட நீங்கள் அரசியல் அழுத்தம் காரணமாக நீங்கள் இந்திரா காந்தி எமர்ஜென்சி முடிந்த பிறகு இந்திரா காந்தி பல முறை அவமானப்படுத்தப்பட்டார். ராஜீவ் காந்தியை பேர்பாக்ஸ் பீரங்கி திருடன் என்று காங்கிரஸுக்குள் இருந்த விபி சிங் எடுத்து விபி சிங் பிரதமர் ஆக்கப்பட்டார். அதெல்லாம் அரசியல் தான். அதே போல் ராகுல் இப்போ வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பிரச்சாரம் செய்து விடக்கூடாது, நாடாளுமன்றத்துக்கு உள்ளே போயிடக்கூடாது என்பதற்காக பல சித்து விளையாட்டுகளை பிஜேபி செய்வதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இருந்தாலும் கூட பிஜேபி செய்கிற தவறு ரா ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்காமல் விட மாட்டார்கள் என்ற நிலைமை தான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சும்மா கிடந்த ராகுல் காந்தியை பாரத் ஜோடோ யாத்திரை கன்னியாகுமரி காஷ்மீர் வரைக்கும் நூற்றி எண்பது நாள் திட்டம் போட்டு நூற்றி எண்பது நாள் ஆச்சு. நூற்றி எண்பது நாளும் மீடியா வெளிச்சம் யாருக்கு முதல்ல இருக்கும்? மோடிக்கு தான் இருக்கும். ஃபோட்டோ ஷூட் கொடுத்துட்டே இருப்பார். அது பூரா எங்கே திரும்பிருச்சு? ராகுல் காந்திக்கு திரும்பிச்சு. அப்போ இது இதுதான் கர்நாடகா காங்கிரஸ் வெற்றி. இதே போல் சிம்லாவில் வெற்றி. இதே போல் பல மாநிலங்களில் பிஜேபி புறக்கணிக்கப்பட்டு காங்கிரஸ் வருவதற்கு வாய்ப்பு உருவாகிவிடும் என்று ஆர்எஸ்எஸ்ஸே கணிக்குது. ஆர்எஸ்எஸ் கணிக்கிற பொழுது மீண்டும் ராகுல் காந்தியை தனிமைப்படுத்தி விட தனிமைப்படுத்தி விட்டால் காங்கிரஸை தனிமைப்படுத்தி விடலாம்னு நினைக்குது. ஆனால் நான் பிஜேபி சார்ந்தவர்களுக்கு மட்டும் சொல்லுவேன், சோனியாவை அரசியலிருந்து ஓரம் கட்டி சோனியாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நம்பிக்கொண்டிருந்த பொழுதுதான் ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா காங்கிரஸ் பெருவாரியாக வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு ரப்பர் ஸ்டாம்பான மன்மோகன் சிங்கு பத்தாண்டு காலம் ஆட்சி செஞ்சார். பத்தாண்டு காலம் மன்மோகன் சிங்கு பின்னாடி யார் இருந்தா? நேரு குடும்பம், காந்தி, இந்திரா காந்தி குடும்பம், ராஜீவ் காந்தி குடும்பம், சோனியா காந்தி குடும்பம், rahul gandhi குடும்பம். ஆக காங்கிரஸ் அடையாளமாக இந்த நாட்டில் நேரு குடும்பம் இருக்குது. நேருடைய கொள்ளு பேரன் rahul gandhi இருக்கிறார். அவர்களை இந்திய மக்கள் ஏதோ ஒரு வகையில் அடையாளம் தெரிந்து கொள்ளுகிறார்கள். அவர்களை அரசியலுக்கு வருவது என்பது இந்திய மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஆனால் பிஜேபியை பொறுத்தவரை ராகுல் காந்தியை முடக்கிவிட்டால் காங்கிரஸை முடக்கி விடலாம், ராகுல் காந்தியை முடக்கிவிட்டால் இந்தியாவை முடக்கி விடலாம், இந்திய மக்களை ஜனநாயகத்தை முடக்கி விடலாம் என்கின்ற ஒரு தப்பு கணக்கு தவறாக போய் கொண்டிருக்கிறது. மோடி செல்கிற எல்லா வெளிநாட்டுக்கும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்பு ராகுலை வரவழைக்கிறது. எல்லா ப பல்கலைக்கழகங்களில் ராகுல் காந்திக்கு மோடி போய் திரும்புகிற மோடிக்கு அரசு தரப்பு அழைப்பு, ராகுல் காந்திக்கு ஜனநாயக சக்தியினுடைய அழைப்பு. எல்லா கா யூனிவர்சிட்டிக்கும் போகிறார். லண்டன் போகிறாரு, இப்போ பிரான்ஸ் போகிறாரு, அமெரிக்கா போகிறாரு, ஐரோப்பா நாடு முழுக்க போகிறார். அப்போ ஒரு அங்கீகாரத்தை உலக சமுதாயம் கொடுக்க ஆரம்பித்திருக்கு என்பதை பிஜேபி தெரிந்து கொள்ள வேண்டும். ராகுல் காந்தியை முடக்கினா காங்கிரஸ் அழிந்து போகும் என்பதெல்லாம் பழைய க கதை.
காங்கிரஸுக்கு அசைக்க முடியாத ஒரு தலைவராக கண்டுபிடிக்கப்பட்டிருக்க மல்லிகார்ஜுன கார்கே நீங்கள் ஒரு அடையாளமாக, மன்மோகன் சிங் எப்படி இருந்தாரோ அதே போன்று மல்லிகார்ஜுன கார்கே இப்பொழுது காங்கிரசினோட அடையாளமாக மாறியிருக்கிறார். அவர் ஒரு தலித் தலைவர். ஆக பிஜேபியினுடைய தப்பு கணக்கு, பிஜேபியினுடைய ஜனநாயக எதிர்ப்பு கணக்கு காங்கிரஸை பொறுத்தவரை தவிடுபொடி ஆக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் ராகுல் காந்தியினுடைய அரசியல் பிரவேசமே தவிர குஜராத்தில் முடக்கிவிட முடியாது, சூரத் நீதிமன்றத்தில் முடக்கிவிட முடியாது. உச்ச நீதிமன்றம் ஒன்று இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் ஒன்று மோடியுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஆக இந்திய அரசியல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஜனநாயகத்துக்கும் ஜனநாயக எதிர்ப்பாளர்களுக்குமான ஒரு யுத்தமாக இருக்குமே தவிர இது இந்திய ஜனநாயகத்தில் மக்கள் என்பது எப்பவுமே தூங்கி கொண்டிருப்பவர்கள் விழித்து கொண்டால் மீண்டும் அவன் தூங்க தூங்க மாட்டான். பல வரலாறு இருக்குது இந்திய இந்திய வரலாறு. அதே போல தான் rahul gandhi என்பவரை ஜனநாயக பணியாற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் பிஜேபி. அவசர அவசரமாக அவருடைய எம்பி பதவி, அவருடைய தொகுதியில் மறு தேர்தல், அவருடைய வீட்டை காலி பண்ணுறது, இதெல்லாமே அரசியல் பழி வாங்குகிற உணர்ச்சியை இந்திய மக்கள், குறிப்பாக தமிழக மக்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொண்டதாக வரலாறு இல்லை. இதுதான் rahul gandhi விஷயத்தில் பிஜேபிக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு.
இன்று எங்களுடைய அரங்கத்தில் வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.